ஆள வேண்டும் என்று சொல்லி பட்டத்தை சூட்டி வைத்தார்கள்.
ஆமா. சரி.
அப்படி பட்டங்கட்டி ஆண்டு வரக்கூடிய வல்லரக்க ராட்சுதன் எப்படி பட்டங்கட்டி ஆண்டு வருகிறானே ஆனால் சுவாமி 64 மந்திரியும் 64 மந்திரியும் 1008 தலையாரியும் யானை படை சேனையோடு ஆண்டு வாரா வல்லரக்க ஈட்டி பிடி மன்னனோடு ஆண்டு வாரா வல்லரக்க அவனுடைய தேசத்தில ஆண்டிகளை கண்டானா அடித்திடுவான் செவிட்டோடு.
என்ன எப்படி எப்படியம்மா ஆண்டு வருகின்றா? ஐயோ மந்திரியோ யாரியோ ஐயோடு அல்லரங்கே மோ அல்லரங்கே எல்லே கண்ணையோடு
பண்டாரத்தை கண்டானா பண்டாரத்தை கண்டானா பரபரக்க தலையறுப்பான்.
போட் போட்
ஐயா அவனுடைய தேசத்தில எடா எடா பண்டாரம் காவிய கொடுத்ததாரு உத்திராட்சம் போட்டதாரு என்று சொல்லி வல்லரக்க ஆண்டி என்று நினைக்க மாட்டான், ஆண்டி என்று நினைக்க மாட்டான், அடுத்திடுவான் செவிட்டோடு.
அதிலே போட்.
இப்படி 12 வருட காலம் வருட இப்படி 12 வருட காலம்
அல்ல வருடகாலோ அல்ல வருடகாலோ
வல்லரக்கே ராச்சுதந்தான்
அந்த ராஜூதந்த
செய்யாத இடைஞ்சல் எல்லாம்
இல்ல இடைஞ்சேல
அங்கே செய்து வரும் நாளையில ஐயா வல்லரக்கே தேசமா அங்கே பஞ்சமதோ நடக்குதை.
ஏல நாளேயிலே ஓ அதோ ஐயோ
அங்கே 12 வருடகா சுவாமி பருவமழை பொழியலை அங்கே காடு வந்து விளையலைய
வருடகாலோ ஒளியலையே இளையே
காடு வந்து விளையலை சுவாமி கழனி அதோ பெருகலைய.
இளையலையே இளையே
ஹலோ ஹலோ
போட் போட்.
போட் போட். இப்படியாக வல்லரக்க ராட்சுதன் 12 வருட காலம் தவம்னா தவம்.
சரி.
அவனை போல யாராவது ஆள முடியுமா?
இருக்க முடியாதுல்ல.
செய்யாத இடைஞ்சலெல்லாம் செய்து வாரான்.
செய்து வருகிறான்.
கொஞ்ச நெஞ்ச இடைஞ்சலாயா செய்து வாரான்.
ஏப்பா அவன் இருக்க நேரத்துக்கு
அவ என்னைக்கு சிம்மாசனம் அமர்ந்தானோ அன்றைக்கு அடைத்த கோவில் தான். இதுவரைக்கும் அவன் திறக்கவே இல்லை.
ஆமா, அவன் நேரத்துக்கு அது கோயிலை எப்படி திறக்க முடியும்?
அது மட்டும் இல்ல, ஆண்டிய கண்டா ஓட ஓட அடிக்கான் செவிட்டுல, பண்டாரத்தை கண்டா பரபரக்க தலையறுக்கான்.
எப்படி
இப்படி செய்யாத இடைஞ்செல்லாம் செஞ்சா அங்க நாட்டுல மழையா பொழியும்?
எங்க பேயும்?
வந்த மழையும் போயிரு எனக்கு என்னண்டு.
காடு விளையல, கழனி எதுவும் பெருகல. 12 வருட காலம் பஞ்சம்னா பஞ்சம், கொடிய பஞ்சம் தலை விரித்து ஆடுது. எப்பேற்பட்ட பஞ்சம் எல்லாம் நடக்குதேயானா தாலி வீற்று தின்ற பஞ்சம்,
ஜோ இந்த பஞ்சோ
அங்க தவிடு கிண்டி உண்ட பஞ்சம்,
பஞ்சோ உண்ட பஞ்சோ
ஐயா கொடுப்ப கீரை புடுங்கி உண்டு,
தெண்டு அடங்கி வந்து
அங்க கொம்பியாது வளர்த்த பஞ்சம்,
பஞ்சோ உருண்ட பஞ்சோ
ஐயா தவற கீரை புடுங்கி உண்டு,
வந்து விடங்கி வந்து
ஐயா பிடுங்கி உண்டு, இங்க தன் வயறு வளர்த்த பஞ்சம்,
வந்து பஞ்சோ வளர்ந்த பஞ்சோ
தவற கீரை
வந்து விடங்கி வந்து
உருண்ட பஞ்சம்.
பஞ்சோ
பஞ்சோ
சுவாமி வல்லரக்க தேசத்தில் அங்கே மறக்காலது உருண்டவன் தன் மன்னவனே தோத்தவன், அங்க நாலு வந்து உருண்டவன் தன் நாயகன தோச்சவன்,
உருண்ட பஞ்சோ பஞ்சோ உருண்ட பஞ்சோ
ஏ மன்னா,
பஞ்சோ
சாமி பக்கம் வந்து உருண்டவன் தன் பர்த்தாவே தோச்சவன், ஐயா ஆளாக்கு உருண்டவஞ்சம், அங்கே ஆளாக்கு உருண்டவன் தன் ஆளனை தான் தோற்ற பஞ்சம்.
உருண்ட பஞ்சோ பஞ்சோ உருண்ட பஞ்சோ உருண்ட பஞ்சோ பஞ்சோ
அப்படியே
ஆளாக உருண்ட பஞ்சோ, ஆளாக பஞ்சோ, அரசனையோ தோத்த பஞ்சோ.
சுவாமி 12 வருடகா
ஏ மன்னா,
வருடகாலோ
இப்படி வல்லரக்க தேசத்தில் அங்கே நாடு வந்து விளையலை, சுவாமி நல்ல மழை பொழியலை, அங்க காடு வந்து
அலே உருளையே பொலியலையே
சுவாமி கழனி எதுவும் பெருகல.
களையே
அப்படி 12 வருட காலம் சுவாமி 12 வருடகம் அங்க பஞ்சமது நடக்குதையோ.
காலோ வருடகாலோ ஐயோ
12 வருட காலம்,
போட் போட்.
12 வருட காலம், பஞ்சமதே வருகுதையோ.
12 வருட காலம் பருவமழை பொழியல.
ஆமா ஆமா
தாலி விற்று திண்ட பஞ்சம், தவிடு கிண்டி உன்ற பஞ்சம், கொடுப்பகிரைய புடுங்கி உண்டு கும்பிய வளர்த்திருக்காங்க.
சரி ஆமா ஆ ஏப்பா அப்பம்லாம் கும்பி அப்படிதான் வளர்த்துருக்காங்க.
அது மட்டும் இல்ல, பிள்ளைய விலை கொடுத்து உண்டனா உண்ட பஞ்சம் அப்பேற்பட்ட பஞ்சம்.
என்ன? சரி. ஏப்பா பஞ்சம் அவ்வளோ பெரிய பஞ்சம் வந்துச்சோ?
எதனால இப்பேற்பட்ட பஞ்சம்?
என்ன?
வல்லரக்கன் செய்து வந்த கொடுமை அப்பேற்பட்ட கொடுமை.
ஆமா.
அப்பந்தான் பார்த்தான், நம்ம நாட்டுல கிஸ்டி பணம் இருசால் பணம்லாம் நம்ம வாங்கலையே, வாங்க வேண்டும் என்று சொல்லி வல்லரக்கன் பார்க்கான்.
என்ன? சரி. வாங்கல சொல்லி என்ன?
ஒரு நாளும் இல்லாத திருநாளா பஞ்சம்னா பஞ்சம் தலைவிரித்து ஆடுத, என்ன செய்வோம் ஏது செய்வோம் என்று,
என்னம்மா? ஆமா. என்று
என்ன செய்வோம் ஏது செய்வோம் என்று சொல்லி வல்லரக்கராச்சுதன் மந்திரியை அழைத்தான்.
சொல்லி ஆமா அழைத்தார்.
அடே மந்திரி, இங்க வாப்பா
அடே மந்திரி, ஏ அப்பா இங்க வா இங்க வா சொல்லி
என்று சொல்லி வல்லரக்கன் மந்திரியை அழைத்தான்.
அழைத்தான்.
மந்திரியை அழைத்து சொல்லுகிறான், ஏ அப்பா, யானையை அலங்கரித்து யானை மேல் பவனி வைத்து 56 தேசம் எல்லாம் சென்று,
என்ன? என்னம்மா? சரி. சென்று
56 தேசம் எல்லாம் சென்று கிஸ்டி பணம் இருசால் பணம் கப்ப பணம்லாம் வாங்கி வா என்று சொல்ல மந்திரியானவன் ஆட்டும் என்று சம்மதித்து யானை அலங்கரித்து யானை மேல் பவனி வைத்து ஓ என்ன செய்கிறான்?
சென்று ஆமா சொல்ல சம்மதித்து ஆமா என்னம்மா?
56 தேசமெல்லாம் வருகிறான்.
வருகிறான்.
56 தேசமெல்லாம் வந்து பறையோசை அடிக்க வேண்டும் என்று சொல்லி 56 தேசம்னா என்ன தேசம் ஐயா?
வந்து சொல்லி என்னம்மா?
ஈழம், பாண்டி, யாழ்ப்பாணம், சேரம், சோளம், கொங்கு, அயங்கம், வங்கம், அது மட்டும் இல்ல மானாமதுரை, திருப்பரங்குன்றம், மலையாள தேசம் என 56 தேசமும் வருகிறான்.
ஆமா. சரி. ஆமா. சரி. ஆ. என்ன? ஆமா. சரி. என்ன? ஏப்பா ஆமா.
56 தேசமும் வந்து மந்திரியானவன் அடித்தான் பறையோசை.
வந்து அடித்தான்.
அதாவது கிஸ்டி பணம் இருசால் பணம் யாரெல்லாம் கொடுக்கலையோ வட்டி முதலமா கரெக்டா கொடுத்துடணும் என்று சொன்னதுதான் தோஷம்.
என்னம்மா? ஆமா. சரி. கொடுக்கணும் தோஷம்
56 தேச ராஜாக்களும் சொல்லுறாங்க, ஏ அப்பா, நாங்களோ பசியும் பட்டினியுமா வாழுறோம், நாங்க இப்ப எப்படி உங்களுக்கு இஷ்டி பணம் கொடுக்க முடியும்?
சொல்லுகிறார்கள். என்ன? வாழ்தோம். ஆ கொடுக்க முடியும்.
அப்பந்தான் பார்த்தான் மந்திரி, ஆட்டும் என்று சொன்னானா?
என்ன? இல்லையா?
என்ன சொன்னான்?
என்னம்மா?
நீங்கள் இருந்தால் என்ன, இறந்தால் எனக்கென்ன?
எனக்கு என்ன?
இப்படி சொன்னா 56 தேச ராஜாக்களும் என்ன செய்வாங்க?
தர ஓட ஓட விரட்டுவாங்க.
56 தேச ராஜாக்களுக்கும் கோபம் வந்து என்ன சொன்னார்கள் தெரியுமா?
ஆமா ஆமாமா. என்னம்மா சொன்னா?
அடே மந்திரி, கிஸ்டி பானம் கேட்டையானா கொடுக்கவே மாட்டோம்,
என்ன? ஏ கொடுக்கவே
கொடுக்கவே மாட்டோம்,
நாங்க கொடுக்கவே மாட்டோம்.
மாட்டோம், ஏ கொடுக்கவே
கொடுக்கவே மாட்டோம்,
அரக்கனை கட்டி வைத்து சண்டை செய்ய
மாட்டோம்.
தயங்கவே மாட்டோம்,
தயங்கவே அரக்கனை கட்டி வைத்து சண்டை செய்ய ஓட் போட்
தயங்கவே மாட்டோம்.
கிறிஸ்தி பணம் கேட்டு வந்தா கொடுக்கவே
கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம்,
நாங்க கொடுக்கவே மாட்டோம்.
மாட்டோம்.
கொடுக்கவே
சண்டை செய்ய தயங்கவே மாட்டோம்.
போட்
கட்டி வைத்து சண்டை செய்ய தயங்கவே மாட்டோம்.
அப்பா இருசால் பானம் கேட்டையானா கொடுக்கவே மாட்டோம்,
ஏ கொடுக்கவே மாட்டோம், ஏ
நாங்க கொடுக்கவே மாட்டோம்.
கொடுக்கவே
கொடுக்கவே
அங்க
மாட்டோம்.
மாட்டோம்.
எதிர்த்து சண்டை செய்வதற்கு தயங்கவே மாட்டோம், நாங்க எதிர்த்து சண்டை செய்வதற்கு தயங்கவே மாட்டோம்.
கிறிஸ்தி பணம் கேட்டு வந்தா கொடுக்கவே
கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம்.
ஆமா கொடுக்கவே மாட்டோம்.
மாட்டோம்.
எதிர்த்து தண்டை செய்யாதன்னா தயங்கவே மாட்டோம்,
வைத்து சண்டை செய்ய தயங்கவே மாட்டோம். கட்டி வைத்து சண்டை செய்ய தயங்கவே மாட்டோம்.
தயங்கவே மாட்டோம்.
ஐயா கப்பபானம்
ஆமா சொல்லு, ஏ
ஆமா சொல்லு, ஆமா
கப்பபானம்
அப்படி பாடு.
சொல்லு,
கப்பபானம் கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம்,
ஏ கொடுக்கவே
கொடுக்கவே மாட்டோம்,
நாங்க கொடுக்கவே மாட்டோம்.
மாட்டோம், ஏ கொடுக்கவே
கொடுக்கவே மாட்டோம்,
ஐயா கட்டி வைத்து சண்டை செய்ய தயங்கவே மாட்டோம், நாங்க
மாட்டோம்.
மாட்டோம்,
கட்டி வைத்து சண்டை செய்ய தயங்கவே மாட்டோம்,
தயங்கவே மாட்டோம்,
கத்தி பணம் கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம்.
நாங்க கொடுக்கவே மாட்டோம்.
கொடுக்கவே மாட்டோம்.
கட்டி வைத்து சண்டை செய்ய தயங்கவே மாட்டோம். கட்டி வைத்து சண்டை செய்ய தயங்கவே மாட்டோம்.
ஏ போடா போடா மந்திரி, போய் அரக்கனிடம் போயும் சொல்,
ஏ மந்திரி,
அல்லோ
கிஸ்தி பணம் வேண்டுமா சண்டை கொடி நாட்டச்சொல்,
ஆனாயே ஒல்லே
ஆமா.
அவனை சண்டைக்கு தா வரவுஞ்சோல், அவனை யுத்த கோடி நாட்டச்சொல்,
அவன் சொல்லே சொல்லே
ஏ மன்னா,
அவனை யுத்தத்திற்கு வரவுஞ்சோல், அவனுக்கு மண்டையில பலம் இருந்தா, அவனுக்கு மண்டையில பலம் இரு, அவன மல்லுக்கு தான் நிக்க சொல்லு.
அவன் சொல்லே
அரே அரே
சொல்லே போட் போட்
அவன மல்லுக்கு தான். ஏ மந்திரியும் ஓடிவன்,
ஏ மந்திரி,
மந்திரியும் ஓடிவன், அங்க மன்னனிடம் எது சொல்?
வந்து சொல்வாயே
ஏ மன்னாதி மன்னவ ஐயா மகுட முடி ராஜா, இந்த மந்திரியும் வார்த்தைக்கு
மகனே ஹரிதம்மா அண்ணாயே கேளோ
நான் கிருஷ்ண பணம் கேட்டுவோம், உங்களை கேவலமா பேசுதார்.
போதே அதுதானே
நான் கப்ப பணம் வாங்க போனேன், கப்ப பணம் வாங்க போ, உங்களை கேவலமா பேசுதார்.
சொல்லே சொல்லே பேசுதானே.
கப்பான கேட்க சொல்லு,
போட்
கப்பான கேட்க சொல்லு, மந்திரியா சொல்லு.
டே மந்திரி,
என்னம்மா
ஏய்
போன காரியம் என்ன ஆச்சு?
போன காரியம் என்ன பண்ண? வந்த இடமா வர பஸ்ல ஒன்றும் வர்ற மாதிரி இல்லையா?
அது மட்டும் இல்ல, தலை விளைத்தால் போதும் என்று தப்பித்து மன்னன் காலடியிலே வந்து விழுந்தான்.
சரி, எப்படி உடையாந்தப்படி எனக்கு தானே தெரியும்.
ஏன் முதுவ பாரு பாரு எப்படி இருக்குன்னு.
பூரா தழும்பா தான் இருக்கு.
என்னய்யா
ஆ
சரி, ஆ
ஏப்பா முதுக காமிக்க முதுகுல என்ன இருக்கு?
என்னம்மா ஏம்மா நல்லா பாரு என்ன இருக்குன்னு.
ஒரே தழும்பா தான் இருக்கு.
ஏன் தழும்பு வந்தது?
பூரா பூரா அரை வாங்கின பூரா முதுகுலாம் இருக்கு.
ஆ
அதாவது நீங்க சொன்னீங்கன்னு நான் கப்ப போனேன் இருசால் போன வாங்க போனேன்.
சரி, ஆ ஆமா, சரி,
அதற்கு 56 தேச ராஜாக்களும்
ஆ
ஆமா,
உனக்கு கப்ப பணமா வேணும்னு சொல்லி முதுகுல வச்சாங்க பாருங்க அடி.
ஆ அடி பூரா அடி விழுந்தது ஒண்ணுதான். ஆனா 3 தழும்பு கிடக்க ஆரம்பிச்சிருச்சா?
ஏப்பா உன் பேரை சொன்னதுக்கு அப்புறம் தான் அடி பலமாவே விழுந்தது.
விழுதா விழத்தான் செய்யும்.
ஏ அப்பா அது வரைக்கும் சும்மா அடிச்சாங்க.
அது வரைக்கும் அடி லேசா தான் இருந்தது.
ஆ
ஆ
வல்லரைக்க மன்னன்னு சொன்னேன் பாத்தியலா,
சரி,
சாமி உட்கார முடியல.
அடி பலமாத்தான் இருந்துச்சு.
ஆ விழத்தானே செய்யும் அப்படின்னா
ஆ
அப்பந்தான் பார்த்தார் என்ன நினைக்கான் மந்திரி வரக்கூடிய வேலையில மனசுல என்னதான், இந்த மன்னனான வல்லரக்க இங்க இருந்தாதானே இருசால் பணம் கிஸ்டி பணம் வட்டி பணம்னு வாங்க போ சொல்லுவான்.
என்ன என்னம்மா எண்ணிறான்? ஆமா ஆமா,
இவனை நாட்டை விட்டு அனுப்பிட்டா,
சரி.
நல்ல நல்ல யோசனை தான்.
பூரா பூரா நாட்டுக்கு அனுப்புற வேலையா தான் வச்சிருக்காங்க.
என்ன இடைஞ்சலா இருக்கலாம், ரொம்ப இடைஞ்சலா
ஏன்னா இவன் இங்க
ஆ
இருக்கலாம்.
இருந்தா வட்டி பணம் வாங்கிவான்னு நம்மள சொல்லுவான், நாமளும் கேட்டு போவோம்.
சொல்லுவான். ஆமா
56 தேச ராஜாக்களும் நம்மளை அடி அடின்னு அடிப்பாங்க.
ஆமா, ஒழுங்கா இருக்க இடத்துல இருந்துட்டு போயிருந்தா இந்த அடி தேவையா?
இது தேவையா? தேவையா?
ஒழுங்கா இருந்திருக்கலாம்.
ஆ
எல்லாருக்கும் என்ன கொம்பு முளைச்சிருச்சு, பூரா அப்படிதான் போவாங்க.
ஆ அவனே இவனே அலையுறதுக்கு நாம என்ன செய்யலாம்?
ஆ ஒழுங்கா இருக்க இடத்துல ஒழுங்கா இருந்துருவோம்.
இருக்கத்தானே செய்யணும்.
ஆ வேற வழி இல்லல்ல.
இல்ல.
ஆ என்ன?
அப்பந்தான் பார்த்தான், அவனே இவனே என அலையிறதுக்கு என்ன செய்யலாம்?
சரி, என்னம்மா
ஆண்டவனை நினைத்து அரும்பெரும் தவம் இருக்க சொல்ல வேண்டும் என்று சொல்லி என்ன செய்கிறான்?
சொல்லி என்ன?
வல்லரக்க ராச்சுதன் தவம் இருக்க வேண்டும் என்று மந்திரியிடம் கேட்கான்.
ஆமா, சரி, என்ன கேட்கிறான்?
என் மந்திரி, நீ தவம் இருக்கணும்னு சொல்லுற, தவம் இருக்கணும்னா எங்க யாருக்கு தவம் இருக்கணும்?
ஆ ஆமா, சரி, யாருக்கு?
யாருக்குன்னு கேட்கானே.
ஆமா,
இவன் முன்ன பின்ன ஆண்டவனைத்தான் பார்த்திருப்பானா?
பார்த்திருப்பானா?
கோயிலுக்குத்தான் போயிருப்பானா?
கடவுள் இருக்குன்னு நினைச்சிருப்பானா?
நினைச்சதே கிடையாது.
ஆமா, என்ன?
அது மட்டும் இல்ல, திருநீர் அணிந்தது கிடையாது.
ஆமா.
பஞ்சாட்சரம் பூசினவங்களை பாய்ந்து எட்டி அடிக்கான் வல்லரக்கர் அச்சுதன்.
இல்ல. ஆமா.
ஏடி
அப்பந்தான் பார்த்தான், அதாவது நாமளுக்கும் மேல ஒரு கடவுள் இருக்காரா?
என்ன? சரி, இருக்காரா?
அப்பனா அவரை நினைத்து 5 விரல்களுக்கும் அக்கினி வரத்தை வாங்க வேண்டும் என்று வல்லரக்கர் அச்சுதன் தவம் இருக்க வேண்டும் என்றும் எப்படி தவம் இருக்க வருகிறானே ஆனா தலைய மொட்டை தான் அடித்தான் தான,
ஆமா. என்று ஆமா. என்னம்மா? ஆமா.
தானடைந்த
அவன் தலைய மொட்டை தான் அடித்தான்.
தானடைந்த
அங்கே உத்திராஜோ மாலை போட்டான்.
போட்ட மாலை போட்ட
ஏ மன்னா,
சாமி காவி வெஸ்டி யோக வேஷ்டி,
வேண்டி யோக வேண்டி
அங்க கக்க பழங்க மண்டலமும் சுவாமி மாத்திரகோல் கைலடு.
ஆமா கமண்டலாமோ
அவன் மகாதேவனே பார்க்க போ.
வாராயே
ஏ அந்த நல்ல வல்லர அவன் 1000 மூலம் கம்படு,
கம்பனாண்டி
ஏடு
1000 மூலம் கம்படு. அந்த வல்லரக்க ராச்சுதன் அவன் முன்வாசல் வரவோ அவனுக்கு முன்னங்காலும் தட்டிடும்.
ஆச்சுத அந்தாயே போதே
ஏ மன்னா,
மாயே
அவன் பின்வாசல் வரவோ அவனுக்கு பின்னங்காலும் தட்டிடும்.
போதே மாயே
அந்த நல்ல வல்லர
வளராகே
அவன் அப்படியே வரவோ அவன் மூன்றாவது தெருவில் வாரான்.
போதே தெருவே வாரா
மூன்றாவது தெருவதில
தெருவேதில
வாழாத பெண்ணொருத்தி அவ மூளாத அடுப்படு.
பெண்ணோருதி
அவன் முன்னால வரவுங்க அவன் நாலாவது தெருவில் வார்.
ஆறாலே அதிலே
நாலாவது தெருவதி சுவாமி நரைத்ததல பாட்டியா அவன் நச்சின்னு தான் தும்முறான்.
அதிலே ஆதோ துமுறாலே
அவன் ஐந்தாவது தெருவில் வாரான்.
தெருவே வாரா
ஐந்தாவது தெருவதில
தெருவேதிலே
ஐந்தாறு பெண்கள் கூடி
கூடிய பெண்கள் கோடி அண்டாயே
அழுது வர கண்டிட்டார். அவன் ஐந்தாவது ஓதர்கடன் அந்த வல்லரக்க ராச்சுதன்
காலோ ஆச்சுத அந்தாயே
ஏ வல்லரக்கா,
அவன் ஆறாவது தெருவில் வான்.
வாராயே
அந்த ஆறாவது தெருவதி சுவாமி ஆந்தையது அலறிடும்.
அதிலே விடுமாயே
அங்க அலற சத்தம் கேட்டிடும்.
போனோ
அவன் ஏழாவது தெருவில் வாரான்.
தெருவே வாரா
ஏழாவது தெருவதில
தெருவேதில
ஏனியும் ஜன்னலுமா எதிர வர
சன்னேலுமா கண்ணே அண்டா அதிலே
அவன் எட்டாவது தெருவில் எட்டாவது தெருவதி என்னவதோ நடக்குதா சுவாமி கோழியது குறுக்கலா அங்கே ஒன்பதாம் தெருவதி அவன் வல்லரக்கே வரவோ அங்கே அலற சத்தம் கேட்டிடும்.
வாந்தோ உதானையே கலாஞ்சி கலாயே அச்சுத அந்து இடுமாயே
அவன் பத்தாவது தெருவில் வாரான் தெருவில் அம்பு படம் எடுத்து ஆடும்.
ஆயிர்வதிலாந்தெருவில் வாரா பட்டவதி வார தெருவில் வாரா படமடைந்து ஆடிடும்.
பத்தவரே தரவா
எப்படி கண்டதோரு சகுனம அவன் காலால தள்ளுறான். பார்த்ததோரு சகுனம
பூரா சொல்லுங்க மாப்பிள்ள.
சுவாமி பாவி அவன் அறியலை. இப்படி ஆயிரம் மூலம் கம்படு அந்த ஆருணியா வனமதில் போடு ஆருணியா வனமதி அங்கே அரக்கன் தாவம் செய்ய வாரா.
ஆருணியா
இப்படியாக வல்லரக்க ராட்சுதனோ ஆருணிய வனமதிற்கு ஆயிரம் குளம் கம்பம் எடுத்து ஆருணிய வனமதிற்கு தவம் இருக்க வருகிறான்.
ஆமா சரி. ஆமா வருகிறார்
அப்படி வரக்கூடிய வேளையிலே இந்த அலங்கார பந்தல் சிங்கார மேடையிலே பாடும் நாமலை ஆதரித்து அருமை அண்ணா அவர்கள் தாயான பேச்சியம்மன் கோமரத்தார்
வேலையில. ஆமா சரி. யாரு? ஆமா ஆ
அவர்கள் கையாலே 101 லட்சங்களை அள்ளி ஆதரித்து உள்ளார்கள்.
ஆதரித்துள்ளார்.
அதற்கு அடுத்தபடியாக மூர்த்தி டீ ஸ்டால் அவர்களான வெண்ணிலா அவர்களும் ஸ்ரீ ராம் அவர்களும் இந்தியா அவர்களும் வேல்ஸ்ரீ அவர்களும் ஹர்திக் அவர்களும் யாமினி அவர்களும் 101 லட்சங்களை அள்ளி பணம் கொடுத்து ஆதரித்து உள்ளார்கள்.
சரி. ஆமா சரி. ஆமா சரி. ஆமா சரி. ஆ அவர்களும் சரி ஆதரித்துள்ளார்கள்.
அவர்களுடைய குடும்பங்களும் கோத்திரம் எல்லாம் என் தாயான பேச்சியம்மன் அருளாலையும் சப்பானி மாடசுவாமி அருளாலையும் எப்படி வாழ வேண்டுமே ஆனா வாழ வேண்டும் சாமி, வளர வேண்டும்
எல்லாம் ஆமா ஆமாம்மா. எப்படி அம்மா? ஏ வளர
வளர வேண்டும்,
ஐயா, வளர வேண்டும்.
வேண்டும், ஏ வளர வேண்டும்,
வளர வேண்டும்,
எங்க பேச்சி அம்மாளோட கிருபையால
ஏ வாழ
வாழ வேண்டும், வளர வேண்டும்.
சுவாமி வளர வேண்டும்.
ஏ பேச்சு அம்மனோட
பேச்சி அருளாலே.
ஐயா 1 10 100 கோடி
100 கோடி
அவர்கள் உயர வேண்டும் அதே கையிலே போல
போல
நோயற்ற வாழ்வோடு அவர்கள் குறை வச்ச செல்வத்தோடு
6 கோடி செல்வத்தோடு
முள்ளுவது முறிந்திடாமல் அமே முறிந்திடாம
முறிந்திடாமல் முறிந்திடாமல்
அங்க முறித்த கொப்பு வாடிடாமல்
முழு அது முறிந்திடாமல்
அமே முறிந்திடாம
முறிந்த போ வாடிடாமல்.
எந்த முகம் போனாலும் அன்னாருடைய குடும்பங்களும் கோத்திரம் எல்லாம் என் தாயான பேச்சியம்மன் அருளாலையும் சப்பானி மாடசுவாமி கிருபையாலும் வாழ வேண்டும் என்று அம்மாவை பிரார்த்திக்கிறோம் ஐயா.
ஆமா, எல்லாம் அருளாலையும் ஆமா,
அப்பேற்பட்ட வாரூண்ய வனமதியில வல்லரக்க ராட்சுதனானவனோ என்ன செய்கிறான்?
சரி, ஆமா, என்னம்மா
ஆண்டவனை நினைத்து தவம் இருக்க வேண்டும் என்று 1000 முழம் கம்பம் நாட்டி கம்பத்துக்கு அடியதிலே தேவையான பொருட்களை எல்லாம் எடுத்து வைத்தான்.
என்று ஆமா, என்னம்மா எடுத்து வைத்தார்.
சாந்து கொண்டு தரைமொழுகி சந்தனத்தால் கோலம் போட்டான்.
ஆமா, என்ன?
அது மட்டும் இல்ல, கோலம் போட்ட இடமதியில.